உலகின் டாப் 10 வல்லரசு நாடுகள் எந்தெந்த நாடுகள் அப்படின்ற தகவலை தான் நம்ம பார்க்க போறோம். அதுல நம்ம இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்காங்க அப்படின்ற தகவலை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற அற்புதமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டு இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் அப்படின்ற விஷயத்தை தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். உலகின் டாப் 10 2024வது நாடுகள் எந்தெந்த நாடுகள் அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். இந்த வல்லரசு நாடுகள் அதாவது 2024 இந்த அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. ஸோ உலகின் டாப் 10 லிஸ்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா அரசின் வலுவான தலைவர், பொருளாதாரம், அரசியல் செல்வாக்கு, வலுவான சர்வதேச கூட்டணிகள், இராணுவ சக்தி அடிப்படையில தான் இந்த தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. 2024 இருக்கக்கூடிய டாப் 10 வல்லரசு நாடுகள். இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை, மக்கள் தொகைக்கு ஏற்றால் போல் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பொருளாதாரம், இந்த இரண்டுமே இணைஞ்சிருக்கணும். அதிகப்படியான மக்கள் தொகை இருக்கு அப்படின்ற, அதிகப்படியா ராணுவத்துல ஆட்கள் இருக்காங்க அப்படின்றதுனால எந்த ராணுவம் வந்து பாத்தீங்கன்னா வல்லரசு ராணுவமா மாறாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் தொகைக்கு ஏற்றாற் போலதான் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ராணுவம் இருக்கும். அந்த ராணுவத்துக்கு ஏற்றாற் போல அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பொருளாதாரமும் இருக்கணும். இந்த ராணுவத்துக்கு அங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்டமைப்பு சரியா இருக்கணும். ராணுவத்துக்கு அதிகப்படியான நிதியை ஒதுக்கக்கூடிய விதத்துல இருக்கணும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இந்த ராணுவத்துல பாத்தீங்கன்னா அதிகப்படியா கட்டமைப்பு கொண்ட நாடுகள் லிஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியா வல்லரசு நாடுகளா இருக்கக்கூடிய நாடுகள் சிறந்து விளங்குறதா பார்க்கப்படுது. அதாவது அதிகப்படியா வல்லரசு நாடுகளா இருக்கக்கூடிய நாடுகள் அனைத்தும் இராணுவத்துக்கு அதிகப்படியான தொகைகளை வந்து பாத்தீங்கன்னா அவங்க நிதி ஒதுக்கப்படுறதா பார்க்கப்படுது. உலக வல்லரசு நாடுகள்ல முதலாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடுன்னு கேட்டீங்கன்னா அமெரிக்கா தான். ஸோ அமெரிக்கா வந்து பாத்தீங்கன்னா 27.97 ட்ரில்லியன் டாலர் வந்து பொருளாதாரத்தோட, அது மட்டும் இல்லாம 339.9 மில்லியன் மக்கள் தொகையோட வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா வந்து இதுல முதலாவது இடத்துல இருக்காங்க. அதாவது இவங்களுடைய பொருளாதார மதிப்பு தான் அதிகப்படியா பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம அவங்களுடைய இராணுவ கட்டமைப்பும் சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. இராணுவத்துக்கு தேவையான அதிகப்படியான நிதியும் ஒதுக்கக்கூடிய நாடா அமெரிக்கா தான் இருக்காங்க. இதனாலதான் அமெரிக்கா வல்லரசு நாடுகள்ல முதலாவது இடத்துல அமெரிக்கா இருக்காங்க. வல்லரசு நாடுகள் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவதா இருக்கக்கூடிய நாடு சீனா தான். சீனா வந்து பாத்தீங்கன்னா 1.42 பில்லியன், அதாவது பாத்தீங்கன்னா மக்கள் தொகை வந்து 1.42, உலகத்திலே அதிகப்படியான மக்கள் தொகையில ரெண்டாவதா இடத்துல இருக்கக்கூடிய நாடா வந்து பார்க்கப்படுது. அதாவது 1.42 பில்லியன் மக்கள் வந்து இருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த நாட்டுடைய பொருளாதாரம் வந்து பாத்தீங்கன்னா 18.56 பார்க்கப்படுது. இதனாலதான் சீனா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. அதிகப்படியா இராணுவத்துக்கு நிதிகள் வந்து கொடுக்கக்கூடிய இடத்துல சீனாவும் வந்து இருக்கு. ஸோ இதனாலதான் அதிகப்படியான வல்லரசு நாடுகள் லிஸ்ட்ல சீனா ரெண்டாவது இடத்திற்கான வாய்ப்பா இருக்கு. ஸோ வல்லரசு நாடுகள் பட்டியலில் மூன்றாவது இருக்கக்கூடிய நாடு ரஷ்யா தான். ரஷ்யா வந்து பாத்தீங்கன்னா 144 மில்லியன் மக்கள் தொகை வந்து வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அவங்களுடைய பொருளாதாரம் வந்து பாத்தீங்கன்னா 1.90 ட்ரில்லியன் டாலரா வந்து இருக்கு. ஸோ இதனாலதான் அந்த வல்லரசு நாடுகள் பட்டியல ரஷ்யா வந்து மூணாவது இடத்துல இருக்காங்க. இவங்களும் இராணுவத்துக்கான அதிகப்படியான நிதியை வந்து ஒதுக்குறதா பார்க்கப்படுது. நாலாவது இடத்துல கூடிய நாடுன்னு பார்த்தீங்கன்னா வல்லரசு நாடுகள்ல ஜெர்மனி தான். ஜெர்மனி வந்து பார்த்தீங்கன்னா 4.70 ட்ரில்லியன் பொருளாதாரம் வந்து அவங்க கிட்ட இருக்கு. ஸோ இதுக்கு அடுத்தபடியா 83.2 மில்லியன் மக்கள் தொகை வந்து ஜெர்மனி இருக்குதா பார்க்கப்படுது. அதிகப்படியான நிதியை ஒதுக்குறது, அதாவது இராணுவத்துக்காக அதிகப்படியான நிதிகள் ஒதுக்கக்கூடிய நாடுகளாகவும் ஜெர்மனி பார்க்கப்படுது. இதனாலதான் ஜெர்மனி வல்லரசு நாடுகள் லிஸ்ட்ல நான்காவது இடத்துல இருக்காங்க. அஞ்சாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு பிரிட்டன் தான். பிரிட்டன் வந்து பாத்தீங்கன்னா 3.59 ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரம் வந்து அவங்க கிட்ட இருக்கு. இது மட்டும் இல்லாம 67.7 மில்லியன் மக்கள் தொகையோட பிரிட்டன் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாவது இடத்துல இருக்காங்க. ஆறாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு பாத்தீங்கன்னா தென்கொரியா. தென்கொரியா வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய 51.7 மில்லியன் மக்கள் தொகை வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட இருக்கு. இவங்களுடைய பொருளாதாரம் பாத்தீங்கன்னா 1.78 ட்ரில்லியன் பொருளாதாரம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க இருக்காங்க. ஸோ இதனாலதான் இவங்க ஐந்தாவது இடத்துல இருக்காங்க. வல்லரசு நாடுகள் லிஸ்ட்ல ஏழாவது இடத்துல பாத்தீங்கன்னா பிரான்ஸ் இருக்கு. பிரான்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 3.18 ட்ரில்லியன் பொருளாதாரம் மற்றும் 64.7 மில்லியன் மக்கள் தொகையோட பிரான்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஏழாவது இடத்துல இருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா எட்டாவது இடத்துல ஜப்பானும், ஒன்பதாவது இடத்துல சவுதி அரேபியாவும், 10வது இடத்துல ஐக்கிய அரபு எமிரேட்ஸும் வந்து பாத்தீங்கன்னா இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு அடுத்தபடியா அந்த 10 இடங்கள் இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் சம்பந்தமான நாடுகளா வந்து பார்க்கப்படுது. இது எல்லாமே பாத்தீங்கன்னா முஸ்லிம்ஸ் கண்ட்ரியாவும் பார்க்கப்படுது. ஸோ இந்த பட்டியல் மூலியமா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய இந்திய நாடு டாப் 10க்குள்ள இல்லை. ஸோ என்ன இந்த ஆர்டிகல படிக்கும் போதே பாத்தீங்கன்னா என்னடா இது வல்லரசு நாடுகள் இந்தியா வளர்ந்துகிட்ட நாடா தான் இருக்கு, இன்னும் வல்லரசு நாடா வந்து கன்ஃபார்ம் ஆகல. அப்படி இருக்கக்கூடிய விதத்துல இந்த டாப் 10 லிஸ்ட்ல கூட நம்ம இந்திய நாடு வந்து இல்லை. ஸோ எங்கதான் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இந்திய நாடு வந்து பாத்தீங்கன்னா இந்த வல்லரசு நாடுகள் பட்டியல 12வது இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்திய நாடு இருக்கு. பொருளாதாரமா இருக்கட்டும், மக்கள் தொகையா இருக்கட்டும், இராணுவத்துக்கான செலவிடக்கூடிய தொகையா இருக்கட்டும், இந்தியா வந்து பாத்தீங்கன்னா 12வது இடத்த வந்து உலக வல்லரசு நாடுகள் பட்டியலில் இடம்பெற்றிருக்கு இந்த 2024ல. ஸோ இருக்கக்கூடிய வரக்கூடிய கால இந்த ஆண்டுகளை வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்தியா முன்னேற்றம் அடைஞ்சு உலக வல்லரசு நாடுகள்ல டாப் 10க்குள்ளாக கண்டிப்பா போகும் அப்படிங்கிறது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலயமா உலகின் வல்லரசு நாடுகளை பத்தின தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. ஸோ நீங்க தெரிஞ்சுக்கிற மாதிரியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உலகின் வல்லரசு நாடுகள் எந்தெந்த நாடுகள் அப்படிங்கிற தகவலை அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் அடிச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும்.